அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
அவ்வை சொல்லு,
ம்.
சத்தத்துக்குள்ளே சதாசிவம் பார்த்து, சித்தத்திலே சிவலிங்கம் பார்த்து.
ம்.
அப்போது சத்தத்தில் சதாசிவத்தை எந்த நேரமும் இயக்கத்தை பார்க்கணும்.
ம்.
சதாசிவம்னா எந்த நேரமும் இயக்கம், அந்த இயக்கத்தை பார்க்கணும். உன் அறிவில் சிவலிங்கத்தை பார்க்கணும், ஆணும் பெண்ணும் இணைஞ்சதை பார்க்கணும்.
ம்.
அதனால் சத்தத்துள்ளே சதாசிவம் பார்த்து, சித்தத்தினுள்ளே சிவலிங்கம் பார்த்துன்னு. இந்த இப்போ எங்கேயாவது ஒரு ஊட்டாண்ட ஒரு விளக்க கொளுத்தி வச்சா உன்னால் இங்கேருந்து பார்க்க முடியுமா?
அது பார்க்க முடியாது.
ஆனால் எங்கேயாவது ஒரு மோளம் அடிச்சா கேட்குது.
அது கேட்க முடியாது.
அப்போது உன்னால் எதை கவனிக்க முடியும்னா சத்தத்தை கவனிக்க முடியும்.
ம்.
இந்த சத்தம்ன்றது உலகத்தில் இருக்கிற சத்தம் ஒன்று, உனக்குள்ளே இருக்கிற சத்தம் ஒன்று.
ம். ம்.
உலகத்தில் இருக்கிற சத்தங்களை கேட்டீங்கன்னா ஒரு வெறுப்பு வரும்.
ஆமா.
ஏன் அப்படி அட்டுழியம் பண்ணிங்கிறானுங்க, இவ்வளோ சத்தம் போட்டுங்கிறானுங்க, இவ்வளோ எரிச்சல் பண்ணுறானுங்கன்னுட்டு.
ம்.
அதே நேரத்தில் உனக்குள்ளே கேட்குற சத்தத்தை பார்த்தீங்கன்னா ஒரு பயம் வரும்.
ஆமா.
அந்த பயம் வந்து பயம் வந்து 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 இல்லை இது நமக்குள்ளே நடக்குது, இந்த சத்தத்தை நம்ம கேட்கணுன்னும் போது ஜோதியால் கூட மனசை அழிக்க முடியாது.
ஆமா.
நாதத்தால் சத்தத்தால் மனசை அழிக்கிடும், அழித்திடும்.
ம்.
இந்த சத்தத்தை கூடவே நீ வாழும்போது உண்மையான ஆன்மீகத்தில் போகணுன்னா ஏதோ குடும்பம் குழந்தை குட்டி ஏதோ போகிற போக்கில் ஆன்மீகத்தை பார்க்கறது அது வேறு விஷயம்.
ம். ம். ம்.
ஆனால் உண்மையான ஞானத்தை அடையணும் இதில் போகணுன்னா நீ அந்த சத்தத்தையே கவனிச்சிக்கணும், உன் வாழ்க்கை நடத்தணும்.
ம்.
அப்போ உன் மனம் அந்த சத்தத்தோடு இணைஞ்சிடும்.
ம்.
இணையும் போது அது எங்கேருந்து அந்த சத்தம் கிளம்பி வந்ததோ ஆரம்பத்தில் அங்கே எத்தனை போய் சேர்த்துடும் ஒன்று.
ம்.
அதனால தான் சொன்னார், விந்து நிலை தனையறிந்து விந்தை கண்டால் விதமான நாதம் அது குருவாய் போகும். உனக்கு குரு அது ஆயிடும், நான் இல்லை குரு, அந்த சத்தம் தான் உனக்கு குருவாக மாறும்.
ம். ம். சத்தம் தான் மாறும்.
அதுவும் கூடவே நீ போனீன்னா அது எங்கே எடுத்து போய் சேர்க்கணுமோ கடவுள்கிட்ட சேர்த்துட்டு போயிட்டோன்னாரு.
ம்.
அப்படிப்பட்ட சத்தத்தை நாளையில் கேட்கும். அதனால் ஓங்காரம் நாதம்.
ம்.
ஓங்காரம்ன்றது சக்தி, நாதம்ன்றது சிவம். அப்போ சிவமும் சக்தியுமா தான் உலகம் இருக்குது. ஆகாயமும் பூமியும் இருக்குது, ஆணும் பெண்ணும் இருக்குது, இரவு பகல் இருக்குது, எல்லாம் ரெண்டாக தான் இருக்குது.
ம்.
இது ரெண்டாக இருக்கிற வரைக்கும் ஏக்கம் உண்டு.
ம்.
ஒன்றாச்சுன்னா ஏக்கம் போச்சு.
ம்.
அதனால் உனக்குள்ளவன் மூலாதாரம் ஆன்மான்னு ரெண்டு இருக்குது.
ம்.
மூலாதாரத்தில் சக்தி இருக்குதா, தலையில் ஆன்மா இருக்குது.
ம்.
ரெண்டும் தனித்தனியாக இருக்கிற வரைக்கும் நீ மனுஷன்.
ம்.
ரெண்டையும் ஒன்றா இணைச்சிட்டின்னு சொன்னால் நீ கடவுள்.
ம்.
இந்த மாதிரி நிலையை உயர்த்தணும்னு சொன்னால் அதுக்கு நாதம் அவசியம் அப்படின்னு சொல்கிறது தான் அந்த மகான்கள் நாதத்தை பற்றி அவ்வளோ உன்னிப்பாக பேசிக்கிறாங்கப்பா.
ம்.
ஏழு தாதுகளாக பிரியுது.
ம்.
ஆனால் நீ சா உண்ட உணவு வந்து ஏழு நாள் ஆகுது அது உனக்கு மலமாக போகிறதுக்கு.
ம். ம். ஏழு நாள் ஆகுது.
ஆமாம்.
ம்.
அப்போது அந்த ஏழு தாதுகளாக அதுதான் வாதம், பித்தம், சிலோசமம், மஜ்ஜை, ரத்தம், விந்து, இப்படி ஏழு பிரிவாக அது பிரியுது.
ம். ஆமா, ஆமா. ஆமா.
அது பிரிஞ்சு ஏழு பிரிவாக இருக்கிறதால் தான் நீ ஏழு ஆதாரத்தோடு நீ வாழற.
ம். ஓ!
இல்லைன்னா உன் வாழ்க்கையே இல்லை.
ம். அந்த ஏழு தாதுக்கள் தான் ஏழு ஆதாரமா?
ஏழு தாதுகள் தான், பத்து நா நாதங்கள் தான், பத்து வாயுக்கள் தான் உன்னை இயக்குது.
ஆ. ம். ஆமா. ஆ.
அதனால் சொல்கிறார் திருமூலர், சிவன் வந்து எப்படிப்பட்டவர் அப்படின்னு சொல்கிறான்.
ம். ம்.
தீயினும் வெய்யான், நெருப்பில் அதை கொளுத்த முடியாது.
ம். ம்.
புனலிலும் தனியான், ஆயினும் ஈசன் அருள் அறிவார் இல்லை.
ம். ம்.
அந்த தெய்வத்தை பற்றி உணரக்கூடிய மனுஷன் இல்லை.
ம்.
சேயினும் நல்லான், குழந்தையை விட தங்கமானவனான். நனியவன் அன்பர்க்கு தாயினும் நல்லான்.
ம். நல்லா. ம்.
மக்களுக்கு தாயை விட சிறந்தவனான்.
ம்.
ஆனால் அதை உணரக்கூடிய மக்கள் இல்லையா.
ம். ம். ம்.
அதனால் இறைவனை உணரணும்.
ம்.
அப்படி ஒரு நான் நய செயலை மனிதன் விரும்பணும்.
ம்.
இவன் அதை விரும்புறது இல்லையே.
ஆமா.
இவன் வீட்டுக்கு போன உடனே பாசம், பற்று, பொண்டாட்டி, புள்ள, சொத்து இதை தான் தேடும்போது அந்த ஈசனை உணரக்கூடிய சக்தி இவனுக்கு கிடைக்கல.
ம். ஓ!
மகான்கள் என்ன பண்ணால் அந்த பாசம் கீசம் எல்லாத்தையும் அறுத்து போட்டான்.
ம்.
அறுத்து போட்டுட்டு ஈசனே கதின்னு உட்காந்தான். அதனால் இறைவனே அவன் உள்ளத்தில் குடிக்கொண்டான்.
ம்.
அந்த மாதிரி நிலையை சராசரி மனுஷனால் உருவாக்க முடியுமான்னா முடியாது.
ம்.
ஏன்னா இவனுக்கு எல்லா உறவுகளும் இது.
ம்.
இந்த சொல்லி கொடுக்குற செயலை செய்துக்கினே இருந்தான்னா அடுத்த பிறவியில் அவனே அந்த நிலை கேட்டுவான். அதை யாரும் சொல்லிக் கொடுக்க வேண்டியதில்லை.
ம். ம்.
இவன் அது உயிரோடு இருக்கும்போது ஏக்கி தான் அத்தனை தசவாயும் ஒரு வாயு ஆக்கி வச்சுக்கணும், பிராணவாயுவா.
ஆ.
ஆனால் நீ மனுஷனால் உன்னால் ஏற்க முடியல.
ம்.
வள்ளலார் நடந்து போனார்னா அவர் ஒரு வத்தி குச்சி வச்சா கூட நிழல் விழும்.
ம். ம்.
வள்ளலார் நடந்து போனார்னா அவர் நிழல விழாது.
ம்.
இதுக்கு காரணம் என்ன? எவன் ஒருத்தன் உப்பு போட்டு சோறு துண்டுறானோ, எவன் ஒருத்தன் காரம் புளிப்பு உப்பு சேர்த்துக்கிறானோ அவனுக்கெல்லாம் நிழல் விழும்.
ம். ம். ஆமா.
இந்த காரம் புளிப்பு உப்பு, தூக்கம் தாகம் விழிப்பு, இது மூணும் இல்லாதவனுக்கு அவன் நிழல் விழாது.
ம். ம். ம்.
அப்படி வாழ்ந்தவங்க மகான்கள்.
ஓ! ஆ.
மனுஷனையும் மகானையும் ஒப்பிட்டு பேசவே கூடாது.
பேசக்கூடாது. இல்ல அந்த வாயுவை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் கேட்டேன். அந்த தனஞ்சயன்ற வாயுவை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் கேட்டேன்.
ஏமா தனஞ்சயன் வாயுன்றது ஒம்பது பத்து வாயுக்கள் இருக்குது.
ம்.
உயிர் போகும்போது ஒம்பது வாயுக்கள் ஒன்றா இணைஞ்சு போயிடும். நவ துவாரங்கள் இருக்குதுல்ல, அந்த நவதுவாரம் ஒவ்வொரு துவாரத்துக்கும் ஒரு ஒரு வாயுக்கள் இருக்குது.
ம்.
மூக்குக்கு ஒன்று இருக்குது, கண்ணுக்கு ஒன்று இருக்குது, இப்படி இப்போ ஒம்பது துவாரங்களுக்கு ஒம்பது வாயுக்கள்.
ஆமா. ம். ஆ இருமல் இருமலுக்கு ஒரு வாயு, விக்கலுக்கு ஒரு வாயு.
ஆமாம், இந்த ஒம்பது வாயுக்களும் வரும்போதும் ஒன்றா வந்தது, போகும்போதும் ஒன்றா போயிடும்.
ம். ஆ.
ஆனால் இந்த தனஞ்சய வாயுன்றது மட்டும் உடலில் தங்கிடும்.
ம்.
இது என்ன பண்ணும், அந்த உடலை ரெண்டு நாள் வச்சிருந்தீங்கன்னா தானாக உப்பிடும், வெடிச்சிடும்.
ம்.
அங்கங்கே ரத்தம் வர ஆரம்பிக்கும், தண்ணி வர ஆரம்பிக்கும், நீர் வர ஆரம்பிக்கும்.
ம். ம்.
இப்படி அதை நாசனம் பண்ணிட்டு போயிடும்.
ஓ! ஆ.
அதுக்கு தான் அந்த தனஞ்சயம்.
தனஞ்சயன்ற வாயு.
ஐயா ஆத்ம வணக்கம் ஐயா.
ஆத்மா வணக்கம்மா.
அன்பும் கருணையான சர்க்குருநாதரை வணங்கி அவருக்கு ஆத்ம வணக்கம் சொல்கிறேன். இங்கே இருக்கிற எல்லாருக்கும் ஆத்ம வணக்கம்.
கிட்ட வச்சுங்க, கிட்ட.
எனக்கு இந்த அபிமன்யு பற்றி ஒரு கேள்வி, எனக்கு ஒரு டவுட்டு வருதுங்க ஐயா.
ம்
அபிமன்யு
ம்
கருவில் வந்து குழந்தை வந்து அதை அப்சர்வ் பண்ணுது இல்லையா?
ம்
அதை வந்து அது குழந்தை வந்து வளர்ந்து பொ பிறந்து வளர்க்கும்போது அதோட சேட்டையை பார்த்து தாய் தகப்பன் வந்து சொல்லுவாங்க, குழந்தை கொஞ்சம் வீரியமாக இருக்கிறான், நல்லா இன்டெலிஜென்ட்டாக இருக்கிறான்.
ம்
அவங்க டீச்சர் சொல்லுவாங்க, அவுட்ஸ்டாண்டிங்காக இருக்கிறான், நல்லா மார்க் வாங்குறான் அப்படின்னு சொல்லி.
ம் ம் ம்
பிறந்த பிறகு இது கருவிலே இருந்து இதெல்லாம் கவனிக்குது. அது கவனித்த மாதிரியே அதுக்கு கெ கிடைச்சதெல்லாம் அதை செஞ்சு முடிச்சிருச்சு, உள்ளே நுழைஞ்சிருச்சு. நுழைஞ்சது மட்டும் தெரியும். இங்கே வந்து ம மகாபாரதம் நடக்கணுன்றதுக்காக அவர் கிருஷ்ண பகவான் சொன்னதை நிறுத்திட்டார்.
ம்
ஆனால் அது வந்து அது அப்படியே கேட்டுட்டு இருந்திருந்தா அது நல்ல வீரியமாக தானே இருந்திருக்கும். அது ஒரு நல்ல விஷயமா தானே தோணுது. அது எப்படி ஐயா கருவிலே கெட்டு போன மாதிரி நம்ம அது அந்த இது புரியல.
யாரும் கெட்டு போ தான் குழந்தை கெட்டு போகணும்னு யாரும் நினைக்க மாட்டாங்க. இப்போ ஒரு வீட்டில் ஒரு சண்டை, எல்லா மாமியாரும் எல்லா மருமகளும் ஒரு ஒத்துமையாக இருப்பாங்களா? வாய்ப்பு இல்லை. எங்கேயோ ஒரு அப் அண்ட் டவுன் இருக்கும். ஒன்று அவங்க எதனா சொல்லுவாங்க, இல்லை இவங்க எதனா சொல்லுவாங்க, இந்த சண்டைகள் வளரும். ஒரு கரு, ஒரு பெண்ணு ஒரு கரு விட்டுருக்குறாங்கன்னா இந்த சண்டையை இப்போ ஒரு மருமகன் என்ன பண்ணா, மாமியார் நல்லா இருக்காங்க, வீட்டுக்காரு மாமியார் பேசி தான் கேட்குறாங்க. இப்போ இவங்க சொல்லுவாங்க, எடுபடாது. ஆனால் நடக்கக்கூடிய விஷயங்களே இவங்க மனசில் இருக்கும். வயிற்றுல கரு இருக்குது, மனசில் இங்கே நடக்கிற விஷயங்களை அசை போட்டுக்கினே இருப்பாங்க. இப்படி ஆகிப்போச்சு, இப்படி ஆகிப்போச்சு, என் வீட்டுக்காரர் கேட்க மாட்டான், இந்த பொம்பளை இப்படி பண்ணுதே, வெளிப்படுத்த முடியாது. சண்டை போட்டுருந்தா ஒரே நாளோட போயிருக்கும் அந்த கோபம் தாபம்லாம். ஆனால் இதை வெளிக்காட்ட வழி இல்லாமல் மனசுக்குள்ளே போட்டு புடுங்கி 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 பத்து மாதத்துக்கு அப்புறம் ஒரு கரு வெளியே வரும்போது இந்த வேதனையோட வெளிப்பாடாக தான் அது இருக்குமே தவிர அந்த குழந்தை ஒரு ஆரோக்கியமான குழந்தையா அது இருக்கவே இருக்காது. அப்போ எனக்கு ஆயிரம் சோதனை வரட்டும்பா, என் குழந்தை இந்த மண்ணில் வரும்போது ஒரு ஆரோக்கியமாகவும் அறிவுள்ள குழந்தையாகவும் வரணும்னா எனக்கு இந்த பத்து மாதம் நான் எதை நடந்தாலும் பரவாயில்ல, நான் சந்தோஷமாக இருப்பேன், நான் நல்ல பாட்டு கேட்பேன், நல்ல சாப்பாடு சாப்பிடுவேன். ஆ யார் வேணா என்ன வேணா சொல்லட்டும், வீட்டுக்காரர் சொல்லட்டும், மாமனார் மாமியார் சொல்லட்டும், இல்லை ஆயிரம் கஷ்டம் இருக்கட்டும், சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் இருக்கட்டும், ஆனால் என் குழந்தையும் நானும் பேசணும். இந்த கஷ்டத்தை எதையும் என் குழந்தைகிட்ட கொண்டு போக மாட்டேன்னு வெளியே இருக்கும்போது சொல்கிறோம்ல, அதே மாதிரி வெளியே இருந்து சொல்லி பிரயோஜனமே கிடையாது.
ஆமாம்.
அதுக்கு அந்த கஷ்டமே புரியாது. ஆனால் பத்து மாதம் நீங்கள் சுமக்கும் போது அந்த கருவோடு நீங்கள் உறவாடுங்க. உங்கள் கஷ்டம் ஆயிரம் இருக்கட்டும், நீங்கள் அதுக்கிட்ட கொண்டு போகாதீங்க. டேய் ராஜா நான் சந்தோஷமாக இருக்கேன்டா, நீயும் உள்ள சந்தோஷமாக இருக்கணும், அதுக்கிட்ட மனம் விட்டு பேசினா அந்த பத்து மாதம் போது அந்த குழந்தை வெளியே வரும்போது ஆரோக்கியமான குழந்தையா இருக்கும், அறிவுள்ள குழந்தையா இருக்கும். அந்த குழந்தையால் இந்த மாதிரி பாடப்போதுலேருந்து எத்தா கூட அது அறிவோட உழஞ்சி இந்த உலகத்தில் போய்ச்சிக்குமா. அப்போ எங்கே வருதுன்னா, ஒரு கர்ப்பிணி பெண்ணாக இருக்கும்போது எந்த கவலையையும் அந்த கருவுக்கிட்ட அவங்க கொண்டு போகக்கூடாது,
அப்போ செயலை வந்து சரியான முறையில் செயல் இருக்கணும்.
இருக்கணும்.
ம்.
ஆயிரம் கஷ்டம் வருமா, ஒரு பத்து மாதம் தாங்கிக்க மாட்டோமா? இந்த பத்து மாதம் தாங்காதோட விளைவு என்ன வருதுன்னா, அந்த குழந்தை பெற்று போட்டுட்டு அதை காலம் ஃபுல்லாக சுமக்கிறோம். இது உதவாக்கரையாக பிறந்துச்சே, இது யார் பேச்சும் கேட்க மாட்டேந்தே, இது என்ன இவ்வளோ மண்டாகுதுன்னு, இது எல்லாம் எங்கே வந்தது? அந்த பத்து மாதம் எனக்கு பொறுமை இல்லாதனால காலம் ஃபுல்லாக அதை நான் காலம் கட்டி சுமக்கிறேன். இது தேவையா? அப்போது வந்துட்டோம், ஒரு வாழ்க்கை நமக்கு அமைச்சது, எல்லாரும் சந்தோஷமான வாழ்க்கை அமைக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஆனால் வாழ்க்கை எது ஒன்றா இருக்கட்டும், ஆனால் என் குழந்தை என்கிட்ட இருந்து வெளியே வரும்போது அது ஒரு அறிவார்ந்த குழந்தையா வெளியே வரணும்னா என்ன பண்ணணும்? அது எடுக்கணுமா?
அப்போ குழந்தையோட தவறு எதுவும் இல்லை இதில்.
சோழனுக்கு ஒரு பேர் ஒன்று இருக்குது. ஒரு சோழன் ஒருத்தன் பிறந்தான், கோச்செங்கன் சோழன்னு. அவன் கண்ணு பிறக்கும்போது கண்ணெல்லாம் ரத்த கலராக இருந்ததான். அதனால அவனுக்கு பேர் என்ன வச்சாங்களாம், கோச்செங்கோன் அப்படின்னு பேர் வச்சிட்டாங்களாம். கோச்செங்கன், கண்ணு சிவப்பாக இருக்குது இல்லையா, செங்கன், செங்கன் சோழன், கோச்செங்கன் சோழன் போய் பேர் வச்சிட்டாங்க. எப்படி அவனுக்கு அப்படி கண்ணெல்லாம் ரத்தமாகி போச்சுன்னா, அவங்க அம்மா என்ன பண்ணுறாங்களாம், கரு உருவாக போகுது, கரு குழந்தை பிறக்க போகுது. ஆனால் ஜோசியக்காரை கூப்பிட்டு பார்க்குறாங்க, இந்த டைமுக்குள்ளே இந்த கரு உருவாகி பிறந்ததுன்னு சொன்னால் அது வந்து எதுக்கும் பயன்படாது. ஆனால் குறிப்பிட்ட நேரத்தை தவறி அது பிறந்ததுன்னா அந்த குழந்தை இந்த உலகத்துக்கே ஒரு பெரிய அரசனாக இருப்பான், இந்த உலகம் காலம் ஃபுல்லாக பேசுகிற அளவுக்கு அந்த குழந்தையா இருக்கும் அப்படின்னு சொன்ன உடனே அந்த அம்மா என்ன பண்ணுறாங்க, சரி அப்படின்னா நான் என்ன பண்ணணும் அப்படின்னும் போது அவங்க சொல்கிறாங்க, அவங்களே சொல்கிறாங்க, என்னை தலைகீழாக கட்டு, என் காலை மேல் நோக்கி கட்டி தலைகீழாக நான் இருக்கிறேன், அந்த நேரம் வரைக்கும் இருக்கும் இந்த குழந்தைக்காக நான் இருக்கிறேன்னு சொன்னதுனால அந்த ரத்தமானது அந்த குழந்தையோட கண்ணு வரைக்கும் போய் அது பிறந்ததுக்கப்புறம் அது கண்ணு சிவப்பாக இருந்ததுதான் வரலாற்றில் அதெல்லாம் பதிவு பண்ணுறாங்க. இது நடந்திருக்குது.
ஒரு தாய் நினைச்சா ஒரு குழந்தை எப்படி வேணா பெற்றுக்க முடியுன்றதுக்கு சாட்சி அதெல்லாம். நான் ஒரு பத்து மாதம் ஒரு தாய் தன்னோட வேதனையெல்லாம் தாங்கி அந்த குழந்தைகிட்ட கொண்டு போகாமல் பாதுகாப்பாக வச்சுட்டாங்கன்னா அதுக்கப்புறம் அதை பாதுகாக்கவே வேணாம், அதுவே போச்சுக்கும். ஏன்னா அந்த தன்னம்பிக்கையும் தைரியமும் ஏற்கனவே அம்மாவை கிட்ட இருந்து போயிடுச்சு. கவலை போல கவலை போனதெல்லாம் கரு செதஞ்சு தான் பிறக்கும், மனம் செதஞ்சு தான் பிறக்கும். உன் வேதனையை சுமந்துக்கினே பிறந்தா அதுவும் இங்கே வேதனைப்பட்டே தான் சாகும். அப்போ கர்ப்பமானவங்க இந்த விஷயத்தெல்லாம் எடுத்துக்கணும். யாரோ பெரியவங்க சொல்லிட்டாங்க, ஆடாத அசையாத பக்குவமாயிருமான்னு சொன்னது உடம்புக்கு இல்லை, உன் மனசுக்கு. ஒரு இடத்துல குத்த வச்சு உக்காஞ்ச மாதிரி உக்காஞ்சிட்டு உடல் உழைப்பை இல்லாமல் பண்ணுறதுக்காக அவன் சொல்லலை. மனசை ஆடாமல் அசையாம பார்த்துக்கோ. மனசுல சஞ்சலத்தை போட்டு இந்த பக்கமும் அந்த பக்கமும் ஆட்டாத, இரும்பு உலக்க எப்படி இருக்குமா அந்த மாதிரி இரு அப்படின்னு சொன்னாங்க. அப்படி சொல்லி அவங்க பெற்றுக்கினாங்கன்னா அந்த குழந்தை ஆரோக்கியமாக இருக்கும், உலகத்துக்கும் அதுவும் ஒரு விடிவெள்ளியாக இருக்குமா,
அப்போ அது வீரனாக இருந்தும் பிரயோஜனம் இல்லை.
உருப்படாது.
ஆமாம். ஓகே ஐயா, நல்லது. இன்னும் ஒரே ஒரு கேள்வி.
ம்
இது நம்ம ஐயா சொல்லியிருக்காரு, காலையில் ஒரு அஞ்சு மணிக்கு எழுந்திரிச்சு ஓம் நமச்சிவாய அப்படின்ற மந்திரம் வந்து உலகத்திலேயே அதுக்கு ஈடு இடம் ஈடு இணை கிடையாது.
ம் ம்
அதை வந்து ஒரு அஞ்சு மணிக்கு எழுந்திரிச்சு நூற்றி எட்டு ம தரம் அதை சொல்கிறவங்களுக்கு ஒரு நல்ல பாதை கிடைக்கும், ஆன்மீகத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும்னு சொல்லியிருக்கிறாரு. இதை வந்து பக்தர்களுக்கு மட்டுமா இல்லை எல்லாம் சீடர்களோடு சேர்ந்து அது அந்த மந்திரங்களை சொல்லலாமா?
இது பக்தர்களுக்கு பொருந்துமா.
பக்தர்களுக்கு மட்டும்தான்.
பக்தர்கள் வந்து எதுவுமே தெரியாது, பாடம் வாங்கலை, ஆனால் ஐயா சமாதி வரேன், கும்பிட்றேன், பௌர்ணமி அட்டன் பண்ணுறேன், எல்லாம் ஓகே, ஆனால் இன்னும் கொஞ்ச நாள் ஆகட்டுங்க அப்படின்னு நினைக்கிற பக்தர்களுக்கு இப்போ சொன்ன விஷயம் நமச்சிவாயா இல்லை சிவாய நமன்னு சொல்லலாம், தப்பு கிடையாது.
சரிங்க ஐயா.
சீடர்களுக்கு அது சொல்ல வேண்டிய வேலை. ஏன்னு சொன்னால் இந்த மூச்சானது இங்கேருந்து அங்கே போகுது, மூலாதாரத்துலேருந்து உசுத்து வரைக்கும் போகுது.
சரி. ம்
இதுக்குள்ளே இருக்கிற இடம்லாம் எது?
ம் ஆமாம்.
நமசிவாயம் தானே. இந்த மூச்சு நமசிவாயத்தை தான் சொல்லின்னு இருக்குது. அது அஜபா மந்திரம்.
ம்
வாயை திறந்து சொல்கிற மந்திரத்துக்கு ஒரு பவர் இருக்குதுன்னா, வாயை திறக்காம நீ உள்ளுக்குள்ளே ஓட்டுற மந்திரத்துக்கு அதை விட பெரிய பவர் இருக்குது.
ம்
சரிங்களா? சீடர்களுக்கு மந்திர உச்சாடனம் தேவையில்லை.
இது மட்டும் இல்லை, வேறு எதுவும்?
அவங்க மூச்சே தான் மந்திரம்.
ம்
அவங்க ஒன் ஹவர் உக்காந்து பண்ணால் ஆ பத்தாயிரம் மந்திரம் உச்சாடம் பண்ணால் எந்த சக்தி வருமோ அந்த சக்தி இந்த பூஜை அந்த தவ மன்றத்தில் இருக்குமா.
ஆ
சரிங்களா? அவங்களுக்கு மந்திரம் தேவையில்லை, மூச்சே தான் மந்திரம்.
சரிங்க ஐயா.
இது தெரியாத பக்தர்களுக்கு இதெல்லாம் தேவை.
ஆ
சரிங்களா? அவங்க பண்ணலாம், இவங்களுக்கு தேவைப்படாது.
சரிங்க ஐயா. ஆத்மா வணக்கம்.
நன்றிம்மா. ஆத்மானந்தம்.
எல்லாருக்கும் ஆத்மா வணக்கம்.
நன்றி.
திருவள்ளூரின் பக்கத்திலே போளிவாக்கம் உண்டு. அந்த போளிவாக்க சன்னதியில் ஞான முகம் ரெண்டு. திருவள்ளூரின் பக்கத்திலே போளிவாக்கம் உண்டு. அந்த போளிவாக்க சன்னதியில் ஞான முகம் ரெண்டு. சண்முகநாதன் என்ற பெயர் கொண்ட முகம் ஒன்று. சண்முகநாதன் என்ற பெயர் கொண்ட முகம் ஒன்று. நம் பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த சித்த வடிவாம் ஒன்று. திருவள்ளூரின் பக்கத்திலே போலிவாக்கம் உண்டு. போலிவாக்கம் சன்னதியில் கால் பதிக்க இன்பம் சுவாமி போதனையை கேட்க கேட்க பறந்து போகும் துன்பம். போலிவாக்கம் சன்னதியில் கால் பதிக்க இன்பம் சுவாமி போதனையை கேட்க கேட்க பறந்து போகும் துன்பம். சாந்தமாக அமர்ந்திருப்பார் சாமி அவரை பார்க்க. சாந்தமாக அமர்ந்திருப்பார் சாமி அவரை பார்க்க. நம்மை காந்தமாக இழுக்கும் அவர் ஞான உரையை கேட்க. திருவள்ளூரின் பக்கத்திலே போலிவாக்கம் உண்டு.